அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி ஐந்தாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய சிறப்பு புரட்டாசி அமாவாசை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மடியின்மை, குறள் அறுநூற்றி எட்டு. மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்துவிடும். தெளிவுரை: சோம்பல் நற்குடியில் பிறந்தவனிடம் வந்து சேர்ந்துவிட்டால் அஃது அவனை அவனுடைய பகைவர்களுக்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, அதோடு கூட விளிம்பில் சந்திரன், கன்னியில் புதன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இந்த தினப்பலன் கேட்கும் உங்கள் இடது பக்கத்தில் ஜன்னல் இருக்கும். நீங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் ஐடி, போக்குவரத்து, வேளாண்மை, உணவுசார் பணிகள், வெளிநாட்டு பணிகள் மற்றும் மருத்துவம் ஆகியவற்றில் இருப்பார்கள். சமூக அந்தஸ்தை விரும்பும் நீங்கள் இன்று செய்து வரும் தொழில் விஷயமாகவோ ஆன்மீக தொடர்பாகவோ பயணங்கள் சென்று வருவீர்கள். வேலை தொழில் விவகாரமாக நிம்மதி இல்லாமலும் நிலை இல்லாமலும் அடிக்கடி இடம் மாறிக்கொண்டே இருப்பதுமாகத்தான் இருக்கிறது. பெரும்பாலும் இருபத்தி ஏழு வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதுகளில் இருப்பவர்களின் வாழ்க்கை திடீரென மாறும். இந்த இடைப்பட்ட காலத்தில் தொழில் விஷயமாக எல்லா அனுபவங்களையும் பெறுவீர்கள். தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்கை நுழைத்து விவகாரங்களை வாங்கிக் கொள்ளாமல் இருக்க பாருங்கள் என்று. வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். கட்டிக்கொண்டு இருக்கும் வீடு பாதியில் நிற்கிறது, கட்டிய வீட்டின் லோன் பற்றிய கவலை இப்படியாகத்தான் இருக்கும் என்று. இது மட்டும் இல்லாமல் பணியிடம் துவங்கி குடும்பம் வரை எல்லா விஷயத்திலும் மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். அப்படியே ஏற்றுக்கொண்டு அமைதி காப்பது சிறப்பு. இன்னும் இரண்டு நாட்களில் சரியாகும். பெண்களுக்கு குடும்ப நிம்மதியற்ற நிலை, யாருடைய விஷயத்திலாவது தலையிட்டு அதன் காரணமாகவே சண்டையை உண்டாக்கி கொண்டு மேலும் உங்களது நிலை இவ்வளவு சிக்கலாக இருக்கின்றது என்று அதையும் பெரிதுபடுத்தி சொல்வதை மிக முக்கியமாக வேலையாக செய்து மற்றவர்கள் பாரமாக நினைக்கும் அளவிற்கு நடந்து கொள்வது இப்படியாகத்தான் இருக்கிறது.
குடும்பத்தில் மாமியார் அல்லது உங்கள் அம்மாவின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். எந்த விஷயமாக இருந்தாலும் விடாப்பிடியாக அதை முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும் என்று உங்களுக்கு நண்பர்கள் வழியாக மிகுந்த சிரமங்கள் சந்திக்க இருப்பதால் இன்று நண்பர்களை தவிர்ப்பது நல்லது. கடன், வழக்கு, மேலும் உடல் நலம் சார்ந்த மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள நேரும். பெண்களுக்கு உங்கள் கணவரின் அருகாமை இல்லாமல் இருக்கும். அவரை பிரிந்து வாழ நேரும். அவரின் நடத்தை மீது சந்தேகமும் தோன்றும். இன்று திருமண வாய்ப்புகள் அமையும். வருகின்ற மனைவி ஆளுமை, அடக்கி ஆளும் குணம் மற்றும் கடுமையான குணமுடையவராக இருப்பார். அவர்தான் குடும்பத்தை பொறுப்புகளை ஏற்று நடத்தும் நிலை உருவாகும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம் மற்றும் குறைகள், கொப்புளம், காது வலி, அமோனியா குறைபாட்டால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பூஜை சாமான் கடைகள், யோகா சென்டர், ஆசிரமம், பொது மருத்துவமனை, பாடசாலை, பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். என்று கணபதி, கணேஷ், விநாயகம், வேல், மாணிக்கம், யாமினி, வள்ளி, வெண்மதி, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன், தரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் அவரை, முருங்கை, கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.